பார்க்க போவோமா? அழகான ஃபாரின் எதிரே வர அருமையான வனங்களா இல்லை காடுகளா, எங்கேயும் இல்லை ஐயா செம்மரங்களும் இருந்தால் நம் நாட்டில் வெட்டி கூறு போட்டு விடுவார்களே. அழகு தரும் சோலை வனம்போல் தென்னை மரங்களும் அருமையான அழகான அற்புதமான தருணமையா. இப்படி ஒரு தருணம் பார்த்ததுண்டா? எல்லையில்லா மகிழ்வூரும் லயன் பை லயன் எல்லோரும் சென்றிடவே அமருவதற்கு மரங்களும் அழகாக இருக்கிறதே. அற்புதமான அருமையா படுக்கை போன்றே தமிழ்நாட்டில் ஷூட்டிங் போன் ஆண்கள் உங்களும் அருமையான தொட்டி போன்று மரம் பாருங்கள். உள்ளே அமர்ந்து வேர் போகும் திசைகளை பாருங்கள். விதவிதமான செடிகளும் மாலை பொழுதின் மயக்கத்திலே. அருமையா இருக்குல்ல இதெல்லாம். நம்ம வந்து என்னது ஒரு கவிஞர்கள் பார்த்தாங்க, இலக்கியவாதியெல்லாம் பார்த்தாங்கன்னா அருமையான ஒரு கவிதை அற்புதமாக எழுதிடுவாங்க. ரொம்ப நல்லா இருக்கு பாருங்க. குழந்தைங்கள்லாம் எவ்வளோ அழகாக நடந்து அற்புதமாக நடந்து உள்ளெல்லாம் எவ்வளோ நல்லா ஒரு மெயின்டெனன்ஸில் நல்லா ஒரு ஸ்டிக் ஒன்று ஊனிட்டு ரொம்ப நல்லா போகிறாங்க பாருங்க. அருமை. எதிரே வருவோர் நன்றவராக இருக்கவே நாமும் அதை போல் அனுபவிக்கலாமே. அழகான மரங்களே ஆனந்தமாக நடங்களே. அப்பத்தாவுடன் இனிமையான பசி வரும் தூக்கம் வரும் ஆசைகள் அளவோடு இருந்திடுமே. ஆனந்தமாக அருமையாக தாமதமான ஆண் பெண் பிள்ளை மணமாலை கிடைத்த மாலை ஒற்றுமையாக தாய் தகப்பனை கொண்டாடும் அற்புதமே அழகே அருமையே.
விதவிதமான பூக்களே, வெள்ளை நிறத்து பூக்களே, என்னோடு இங்கு வாருங்களே, அற்புதமாக கதை பேசி ஆனந்தமாக செல்வோமே. குளிரும் குளிரும் இதுதானே, குளிர்ந்த வேலை இதுதானே, மரங்களும் செடிகளும் அற்புதமான அழகே, அழகு அழகு அற்புதமே. ஒத்தையடி பாதையிலே அத்தை மக போகையிலே ஆனந்தமான மகிழ்வோடு செல்வோமா. இது என்ன வாக்கிங்கா? Walking walking walking. நம சிவாய நம சிவாய நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய நம சிவாய நம சிவாய ஓம். அற்புதமான அழகா ஆனந்தமான தருணமே, விழி விழி வைத்து பார்த்திருக்கும் விதவிதமான நண்பர்களும் விதவிதமான ஜோடிகளும் அற்புதமே ஆனந்தமே அழகு அழகு ஆனந்தமே.
No, sorry. With his eldest son. நடக்க முடியுமா இல்லை திரும்பி போயிடுவோமா?
என்ன இது என்னமோ இங்கே போய் மறுபடியும் வரப்ப பயங்கர ஏத்த மாதிரி இருக்கு.
நான் தான் கேட்குறேன்.
இது என்ன இருக்குது? ஒரே ஒரு அருவி தானே இருக்கு.
அருவி, ஆமாம் அருவி.
ஆ ரொம்ப இன்னும் ரொம்ப தூரம் நடக்கணுமா?
ஒரு மூணு நிமிஷம் நடக்கணும்.
ஆ சரி சரி வாங்க, வந்தது வந்து வாங்க. அப்புறம் நம்மளும் நம்மளையும் யோசிச்சா இல்லை நம்மளையும் யோசிச்சா கடவுளையும் யோசிப்பான்.
போயிருவோம்.
வாங்க, முதல்ல வராமல் இருந்திருக்கணும்.
இல்ல இல்ல ஒண்ணும் இல்ல, இப்ப வேணா திரும்பி போயிடலாம்.
ஒட்டோடி காணல் மாதிரியே இருக்குது, அதை பார்த்தது மாதிரியே இருக்குது. ஒன்றும் இல்லை, நடக்க நடக்க என்ன ஆகும் தெரியுமா? இப்போ ஒன்று போச்சு இல்லை, நீ ரெண்டாவது ஆரம்பிக்கும். காலை கடன்களை முடித்திருந்தால் பிரச்சனை இல்லை.
ஏ எது எதுக்குள்ளேயே போகிறாங்களே சுப்பு, இதுக்கெல்லாம் போகிறாங்களே இந்த இந்த பள்ளத்துக்குள்ளே.
ஓகே, இதுக்குள்ளதான் போகணும். அவங்க அங்க நின்னு போட்டோ எடுத்துக்கலாம்.
ஓ, அந்த இடமா பாலம் மாதிரி இருக்கு.
அங்க இருந்தும் பாதி ஃபால்ஸ் பார்க்கலாம். இங்கேயும் சில பேர் முடிச்சுட்டு அப்படியே போறவங்க போயிருவாங்க.
ஆ
இன்னும் கொஞ்சம் கீழே போகணும். ஆமா.
நல்லா இருக்குல்ல. ஆதி காலத்தில் இப்படி தானே இருக்கும். அந்த காலத்தில் இருக்கும். அதெல்லாம் அப்படியே என்ன பண்ணுறாங்க, ஃபாரினர்ஸ் எல்லாத்தையுமே ஒரு மெயின்டைன் பண்ணுறாங்கல்ல. ரொம்ப நல்லா இருக்கு. அருமா இருக்குல்ல, அருமையாக இருக்கு.
Stop, look, listen and enjoy.
ah ம் வெரி நைஸ் இல்லை?
அந்த குக்கு பேர்டோட சவுண்டு லிசன் பண்ணுங்கன்றாங்க.
நைஸ். என்ன இது, பறவைகளின் இனிமையான குரல். ஆ அவங்க அவங்க சாயங்காலம் ஆனால் மரத்தில் அடைஞ்சிருவாங்கல்ல. அங்கே பாருங்க, அந்த மரத்தில் வேர் பாருங்களே, அப்படியே சுற்றி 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 பிரம்மாண்டமாக இருக்கு பாருங்க. எல்லா வேர்களையும் பார்த்தா நம்ம நாகராஜன் மாதிரி இருக்காங்க. தரையிலையும் அப்படிதான் இருக்காங்க, மரத்து மேலேயும் இருக்காங்க. ஆ இவங்கெல்லாம் என்ன ஆலமரத்துக்கு ஈக்குவல் ஆனாங்க, அரச மரத்துக்கு ஈக்குவல் ஆனாங்க. எவ்வளோ நல்லா வேறு இல்லை, அற்புதமாக இருக்கு பாருங்க. அருமை அருமை ஆனந்தமே, அழகாக செல்வோமா, ஆனந்தமாக நடப்போமா. இல்லைங்களா? இவங்கெல்லாம் போகிறாங்க பாருங்க, சாமியாரெல்லாம். ஆ சாமியாரெல்லாம் வந்து பார்த்துட்டு போகிறாங்க. நல்லா இருக்குல்ல, எல்லாம் லைன் பை லைன், ஒருத்தர் ஒருத்தர் இடிச்சுக்காம ரொம்ப அற்புதமாக நடக்கிறாங்கல்ல. அருமை. அழகா ஸ்டிக்கை எடுத்துட்டு வரானே இவன். எல்லாருமே கையில் குச்சி வச்சுட்டு போகிறாங்கப்பா, ஏதாவது பூச்சி கீச்சி வரும் அப்படின்னு சொல்லி எல்லாருமே ஸ்டிக் வச்சு தான் பார்த்துட்டு போகிறாங்க. அந்த படியில இறங்கி வந்துருக்கலாம். அந்த ஒன்றுக்கு போய் அந்த அம்மாவை கேட்கலன்னா அடித்து பிடிச்சி காரில் அங்கே போயிருப்போம். இந்த அம்மாவை பார்த்ததுனால இங்கே வந்திருக்கோம். நீங்கள் போயிட்டு வாங்க, நான் இங்கேயே நிற்கிறேன். இவ்வளோலாம் நம்மளாம் ஏ ஒரு காலம் ஏற முடியாது.
போய் சரி, ஓகே.
இதுதான் ஃபால்ஸா?
ம் இன்னும் கொஞ்சம் தூரம் போகணும். ஏங்க, மு- அவங்க இங்கே இருக்காங்களாம்.
ஃபால்ஸ் தெரியுதா?
பாக்குறீங்களா ரெண்டு பேரும்? You want to see? Yes. நீங்க கூட்டிட்டு போங்க, நான் வேணா நிக்கிறேன்.
ஆ, நீங்க.
இல்லை, இப்படியே இந்த ஓரமாகவே நடந்து வந்துடலாமா? ப படியில் ஏறாமல்.
ஐயோ, இது வ- வழுக்கும். ம். வேண்டாம் வேண்டாம், ஸ்டெப்ஸ்லயே வரணும். வந்தா வேண்டாம், அங்கேயே இருங்க, நான் இங்கேயே நிக்கிறேன். அவங்க ரெ- மூணு பேர்
இல்லை, இன்னும் எவ்வளோ படி? இன்னும் படி போயிட்டே இருக்கா?
கொஞ்ச தூரம் போகணும்.
படியாக போகுது, நடந்து போகிறாங்களா?
அது இது இந்த இவ்வளவு தூரம் படி, அப்புறம் இறக்கம். இல்ல, வேண்டாம்னா ரிஸ்க் இது பண்ண முடியல.
இரு வரேன் வரேன். அத்தாடி, ஏதோ எங்கே வேறு எங்கேயோ இறங்கணும்னு இங்கே கூட்டு வந்துட்டானே.
போக வேணாம்னா இங்கே நிப்போம், இங்கே
அதுவும் படியா? இல்லை, அது பூரா நடதானா?
அங்க கொஞ்ச தூரம் படி, அப்புறம் நட, அவ்வளவு.
அப்புறம் மறுபடியும் படி இருக்கா என்னன்னு தெரியல.
ஆஹ் இல்ல, I think அவ்வளவுதான் நினைக்கிறேன். இல்ல, இன்னும் கொஞ்சம் இருக்கும்னு நினைக்கிறேன்.
சரி போ போ.
இல்ல, வேண்டாம்னா வேண்டாம்.
வந்த இல்லை இல்லை, இந்த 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 தங்கத்தை தோண்டின கதை தான். கடைசியில் தங்கம் வரையில விட்டுட்டு போன கதையா?
நான் நான் இங்கே தான் இருக்கேன். நாம நம்ம நான் வேணா
இல்லை இல்லை, வரேன் வரேன். இவ்வளோ தூரம் வந்துட்டோம், அங்கேயே நின்று தான் நிற்கணும் அந்த இடத்துலையே. இவ்வளோ தூரம் வந்துட்டோம்ல, வரையில் கம்பியை பிடிச்சி ஏறி வரலாம்.
நீங்க போன வேணா கொடுத்துருங்க என்கிட்ட.
இல்லை, எப்படியும் வரேன். சீனரிஸ் எடுத்துகிட்டு வரேன். வந்தது வந்துட்டேன். இந்த ஃபாரினர்ஸ் எல்லாம் தெரிவாங்க, வீடியோ காமிச்சிட்டே வரேன். வரேன், அந்த கம்பியை பிடிச்சிக்கிறேன். கம்பியெல்லாம் பக்கா தான் போட்டிருக்காங்க.
Big one. Hi.
இங்கேயெல்லாம் கம்பி போடாம விட்டாங்க.
Kind of sounded like you were gonna say something after that.
இதெல்லாம் விழுந்துடாம இருக்க பக்கா பண்ணியிருக்காங்க, சறுக்கிராம இருக்க.
Oh,
Oh, I.
நிறைய விழுந்து கிடக்கு.
நிறைய. ஆமாம் ஆமாம், இப்போ டக்குன்னு ஒரு மரம் புரிஞ்சாலும் ஒன்றும் பண்ண முடியாது.
ஆனா என்ன உடைச்சிருக்காங்கன்னு தெரியல.
Jake, no running, please.
த்ரில்லிங்காக இருக்குல்ல? ஆத்தாடி, நம்ம ஊராக இருந்தால், இந்தியாவாக இருந்தால் என்ன பண்ணுவாங்க? வாயில் துணியை வச்சு கொள்ளையடிச்சிருவாங்க. ஆ காட்டுக்கெல்லாம் நம்ம எப்போ போகிறோம்? இதை புத்த விட்டால் காட்டுக்கெல்லாம் போக முடியாதுல்ல. நம்ம ஊரெல்லாம் காக்கை எச்சமிட்டு எச்சமிட்டு சந்தன மரங்களாக இருக்கும். ஆ காடுகளில் செம்மரங்களாக இருக்கும். காடே அழிச்சு விடுவாங்க. ஃபாரினால் அப்படியே விட்டு வச்சுருக்காங்க, ஒன்றும் பண்ணாமல். அருவி தெரியுதா கண்ணுக்குள்ளே? தெரியல. அருவி எங்கே இருக்குது? தண்ணி அருவி அருவியும் தெரியும், ஒன்றும் தெரியலையே.
கீழே
நம்ம சாப்பிட உட்காந்துருக்கையில ஒரு இலை விழுந்த மாதிரி விழுந்தா அப்படித்தான் ஒரு மரம் டமால்னு முறிஞ்சு. மா அதாவது ஏற்கனவே அருவி எப்போவுமே என்ன பண்ணும், உயரத்துலேருந்து விழுகும். இது என்னமோ பள்ளத்தில் இருக்கு அருவி.
அது உயரத்துல இருந்து பார்க்கலாம்.
ஆ ஆ
பள்ளத்துல இருந்து உயரமா விழுகிறத பார்க்கலாம். அந்த மாதிரிதான் செட் பண்ணி.
அந்த சைடு இறங்கி போயிட்டாங்களா பிள்ளைலாம்? தெரியுதா? பாறைகளும் நதிகளும் அருவிகளும் தெரியுதா? இந்த பக்கம் ஒரு ஷார்ட்ஸ் ஷார்ட்கட்டில் வராங்களே, இந்த பக்கம் வராங்களே ஒரு சிலர்.
வேற வழியா
ஆ அது ஷார்ட்கட்டோ?
தெரியல, அது இன்னும் ரொம்ப தூரமா இருக்கு.
இவங்க எங்கே இறங்கிட்டாங்களா கீழே?
ஆனா இங்க இன்னும் கொஞ்சம் தூரம் போகணும்.
இல்லை, இன்னும் ரொம்ப பள்ளம் இருக்கே.
ம்.
சல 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 நதி ஓடுதா? தெளிந்த நீரோடை. ஏ நல்லா இருக்குல்ல? அங்கே நிற்கிறாங்க பாருங்க, அங்கே போயிட்டாங்க, தண்ணி கிட்ட போயிட்டாங்க. ஆ நிற்கிதுல்ல? ஆ இருக்கு பாருங்க, பிரம்மாண்ட காடுகள், ஃபாரஸ்ட். காட்டை பார்க்கலைன்னா ஃபாரினில் காட்டை பார்த்துக்கலாம். காடெல்லாம் எப்படி வளர்த்து வச்சுருக்காங்க பாருங்க, மரங்களையெல்லாம். ஆ அவ்வளோ நல்லா இருக்குல்ல? அருமையாக இருக்கு, அற்புதமாக, very nice.
If you've come to the Gold Coast and you've done the beachy stuff, the night markets, the surface, you know, the beach, the theme park, you've never done like the
அங்கே தண்ணி விழுகுது. ah போன மச்சான் ஆதி முத கணபதி சரணம் காத்தருள்வாயே. மஞ்சளிலே செய்திடினும் இலே செய்திடினும் வரங்கொடுக்கும் பிள்ளையார், அரசமர பிள்ளையார், அற்புத காட்சி தரும் பிள்ளையார், அழகான பிள்ளையார், ஆனந்தமாக பவனி வரும் பிள்ளையார், சாதுரியமாக பேசி தாய் தகப்பனிடம் பழம் வாங்கிய பிள்ளையார், பிள்ளையார் பிள்ளையார் பெருமை வாய்ந்த பிள்ளையார். போறேன்டா பார்க்க. அற்புத தருணமாக நம்ம இந்தியாவில் அருவி பார்க்குறதுன்னா எங்கே போகணும்? குற்றாலம் போகணும், ஏற்காடு போகணும், ஊட்டி போகணும். தண்ணி எப்படி விழுகுது பாருங்க. சேஃபாக பண்ணியிருக்காங்க எல்லாரும். ரொம்ப அருமையாக இருக்குல்ல? அருமையான ஒரு நல்லா தண்ணி இருக்கு இப்போ. மற்ற நாளில் வெயில் காலில் வந்தால் தண்ணியே இருக்காது. இப்போ தண்ணி நல்லா இருக்கு. தண்ணி நல்லா இருக்குல்ல?
ம், சூப்பராக இருக்கு.
சொல்றா தண்ணி இருக்குல்ல, அருமையாக இருக்கு.
நீ எடுறா, வாங்கிக்கோ.
இது வரேன், ஆன் பண்ணி ஆஃப் பண்ணி புதுசாக தரேன், புதுசாக.